ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். என்னோடய ஃபோன் வந்து 2 நாளாக ரிப்பேர் மாதிரி ஆகிடுத்துங்க. சார்ஜ் ஏற முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு என்னால் வீடியோ எடுக்க முடியாமல் இருந்தது. அப்புறமா நேற்றுக்கு வந்து என்ன செஞ்சேன்னா, என்னோடய ஃபோனுக்கு சார்ஜர் வாங்குறதுக்காக போனேன். ஏன்னா சார்ஜர் என்னோடது சார்ஜ் ஏறவே இல்லை, ரொம்ப கஷ்டமாயிடுது எனக்கு. அதனால் நான் சார்ஜர் வாங்குறதுக்காக பூர்விகா மொபைலுக்கு மணிமேடையில் இங்கே நாகர்கோவிலில் இருக்குது. நான் அங்கே வந்து சார்ஜர் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் சார்ஜ் நல்லா ஏறினது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அப்புறம் பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸும் வாங்கிட்டு அங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் அங்கே போய் காய்கறியெல்லாம் வாங்கினேன். வாங்கிட்டு நேராக அங்கேருந்து என்ன செஞ்சேன்னாக்கா, கொஞ்சம் அங்கே பக்கத்தில் ஒரு ஸ்நாக்ஸும் வாங்கினேங்க. ஸ்நாக்ஸு எங்கள் ஊரில் நேதாஜி இருக்குது, அது பக்கத்தில் ஒரு பேக்கரி உண்டு. நான் அங்கே போய் என் பையனுக்காக நான் ஸ்நாக்ஸு அதெல்லாம் கொஞ்சம் வாங்கினேன். வாங்கிட்டு தான் காய்கறி வாங்க போனேன். அப்புறம் அந்த காய்கறியெல்லாம் வாங்கிட்டு நான் வந்து காய்கறி வாங்கிட்டு அந்த காய்கறி கடை வாசலில் வந்து ஒரு ஆட்டோ நின்றுதுங்க. என்னோடய கையில் பயங்கர வெயிட்டுங்க, 2 கையிலையும் ஃபுல்லாக வெயிட்டு. அப்புறம் நான் என்ன செஞ்சேன்னா, அந்த ஆட்டோவில் வந்து கேட்டேன். ரொம்ப பக்கம்தான் எங்கள் வீடு அங்கேருந்து. அங்கே வந்து நான் ஒரு நடக்கிற தூரம் தான். என்னோடய கையில் வெயிட் இருந்ததுனால நான் என்ன செஞ்சேன்னாக்கா, என்னால் நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஆட்டோவில் வரலான்னு கேட்டேன். அவன் ஆட்டோக்காரன் 100 ரூபா சொன்னாங்க ஆட்டோவில் வரத்துக்கு. எனக்கு 100 ரூபா கொடுத்தோன்னே எனக்கு மனசே வரல. சரி சொல்லிவிட்டு அங்கேருந்து பஸ் ஸ்டாண்டில் போய் நான் பஸ் ஏறி போய்க்கிறேன்ப்பான்னு சொல்லிட்டு வந்தாக்க, அங்கே பஸ் ஸ்டாண்டு என்ட்ரன்ஸில் இந்த இது வச்சுருந்தாங்க. இந்த பாருங்கள், கனகாம்பர செடி வச்சுருந்தாங்க. அதை வந்து போய் அதை வந்து வாங்கிட்டு அந்த கனகாம்பர செடி, மல்லி, சாமந்தி எல்லாமே வச்சுருந்தாங்க. நான் வந்து என்ன செஞ்சேன்னா, இந்த பாருங்க, இந்த கனகாம்பரம் வந்து 2 இது 50 ரூபா சொன்னான். அப்புறம் நான் சொன்னேன், 40 ரூபா தரேன்ப்பா தா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்புறம் 40 ரூபா சொல்லி நான் வாங்கிட்டு வந்துட்டேன். பாருங்கள், என்னோடய வாட்டர் கேனில் பெயிண்ட் அடிச்சாச்சு, கட் பண்ணிட்டேன். இந்த பெயிண்ட்டை வந்து இவ்வளோ நேரம் இதில் அடிச்சுட்டு இருந்தேன், கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு சரி பெயிண்ட் அடிக்கலான்னு அடிச்சிருக்கேன். அப்புறம் பாருங்கள், ஹோல் போட்டிருக்கேன் பாருங்கள், தெரியறதா? ஹோல் போட்டு, ஓஹோ, ஹோல் போட்டேங்க. இந்த மூடியில் எல்லாம் ஹோல் போட்டு இந்த கலர் பெயிண்ட்டு இதுக்கு அடித்தேன். அதுக்கப்புறம் வந்து உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும். இது வந்து திருநெல்வேலியில் எங்கள் அண்ணன் பொண்ணு, அத்தை நீங்கள் வந்து செடியெலாம் வளர்க்குறீங்கள, உங்களுக்கு யூஸாக இருக்கும், எனக்கு வந்து கல்யாணத்தில் கொடுத்து இந்த விதைகள்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் பொண்ணு வந்து இந்த விதைகள்லாம் எனக்கு கொடுத்தாங்க. பாருங்கள், பாலக்கீரை விதை இது. இது வந்து சுரைக்காயின்னு போட்டிருக்கு. இதோட இதை நான் கட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வச்சேன், பிரித்து வச்சுருக்கேன். இது வந்து சுரைக்காய் போட்டிருக்கு. இது வந்து பூவரசுன்னு போட்டிருக்குங்க. பூவரசு மரமாக வரும் போல் இருக்குது. இது நமக்கு மாடியில் வச்சா சரியாகுமான்னு எனக்கு தெரியல, கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இது வந்து சீனி புளி. இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். நான் வந்து 8 கேன் வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அதில் ஒவ்வொரு கேன்லேயே வைக்கலாங்கிற முடிவு தான். அதுக்கிடையில் இந்த கனகாம்பரமும் நான் வந்து இந்த கேனில் வைக்கிறதா முடிவு. கொஞ்சம் மண்ணெல்லாம் வச்சுருக்கேன். இந்த மண்ணெல்லாம் போட்டு நான் வந்து வைக்கலாம் அப்படிங்கிறது. இன்னும் 2 can cut பண்ணி கீழே வச்சுருக்கேங்க. அதுக்கும் இந்த மாதிரி பெயிண்ட்லாம் கொடுக்கணும். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மாடியில் கொண்டு வந்து வைக்கணும் அப்படிங்கிறது தான். சந்தோஷமாக இருக்குது உங்கள்கிட்ட பேசினது. ஆமாம். அப்புறம் வந்து இந்த பாருங்கள், இந்த உரங்கள் கொடுக்க போகிறேன் இன்றைக்கி. நான் கொடுத்து வந்து ஒரு 10-15 நாள் இருக்கும். அதுக்காக இந்த கழநீரில் இதெல்லாம் சேர்த்து வச்சுருக்கேன். சேர்த்து வச்சுட்டு என்னோடய செடிகளுக்கெல்லாம் இதை கொடுத்துட்டு போகணுங்கிற முடிவில் இருக்கேன். நன்றி, வணக்கம்.